ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஐயா, என்னோட பொண்ணு மருத்துவ கோளாறு சம்மந்தமாக ஐயாட்ட கேட்டேன். இப்போ என் பொண்ணு படிப்படியாக முன்னேறி நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது மிகப்பெரிய ஆனந்தமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஆசீர்வாதத்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு குறையுமே இல்லாமல் இருக்கும். தினந்தோறும் அகத்தீசாய நமகங்கிற வார்த்தை வந்து உச்சரிப்பு எங்கிட்ட வந்துகிட்டே இருக்குது. கிளைச்சபையில் தொடர்புல இருந்துகிட்டு இருக்கேன் ஐயப்பா. இந்த போன வாரம் என்னோடய மாமியார் நல்லா இருந்தாங்க. என் மனைவியோட அம்மா திடீர்னு ஒரு நீர் கட்டின்னு போனாங்க. அது வேறு மாதிரி ஒரு கேன்சர் மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லி இது பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவோட பாதத்தை தொட்டு நான் கேட்டுக்கிறேங்கய்யா. என்னோடய மனைவி வந்து என்னை விட ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. என்னோடய மகள் இந்த அளவுக்கு குணமானதுக்கு காரணம் இந்த வாலை சித்தர் அகத்தீசாய நமகா தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சொல்லி அனுப்பிவிட்டாங்க. என்னோட மனைவியால் வர முடியல. இருந்தாலும் எப்போ உங்களோட ஆசீர்வாதமும் உங்களோட அனுக்கிரகமும் எப்போயுமே எனக்கு இருந்துகிட்டே இருக்கணும். ஓம் அகத்தீசாய நமக.
மனைவிக்கும் உடல்நிலை அம்மா
மனைவியோட அம்மா அவங்களுக்கு வந்து நீர் கட்டி இருக்குன்னு சொல்லி வயிற்றுல சொல்லியிருக்காங்க. ஆனால் அது கேன்சராக இருக்குமோன்னு சொல்லிட்டு சந்தேகங்கள் வந்துட்டுருக்கு.
மனைவியோட
அதுக்காக சென்னையில் அப்போலோவில் வந்து ஸ்கேன் எடுத்திருக்காங்க. இன்னும் ரிசல்ட் இன்னும் வரல. ஐயாவோட அனுகிரகத்தால் அந்த நிலைமை இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன்.
வர்றவங்ககிட்ட எல்லாம் சபை இருக்குன்னு சொல்லுங்க. முடிவெட்ட வர்றவங்ககிட்ட எல்லாம் சொல்லுங்க.
எனக்கு அவங்க மாமியார் இல்லாமல் அம்மாவை பார்த்துட்டு இருக்காங்க.
சித்தர் படம் இருக்குன்னு இந்த இதுலேயே சொல்லணும்.
என்னோட அம்மா அவங்க நல்லா இருக்கணும்.
நாங்கள் இருக்கிறதே
வாழ்க வளமுடன். ஓம் அகத்தீசாய நமக.
வேலு வச்சிருக்கீங்களா? கடையில் வச்சுக்கோங்க. இவங்க இந்த ஸ்டிக்கர் கொடுப்பாங்க, இல்சபை ஸ்டிக்கர், அதை கொண்டு ஒட்டிக்கோங்க.
என் நிலையும் இருக்கக்கூடாது என்கின்ற நிலை வேண்டும் என்னும் சரணாகதி நிலையோடு தன் மகளினுடைய உயர்வு நிலை அற்புதமாக சபையில் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலோடு அகத்திய பெருமகானுடைய அற்புதமான ஆசி நிலைகளோடும் உயர்ந்து வருகின்றது என்னும் அதீத நம்பிக்கை நிலை கொண்டு சரணாகதியோடு வலம் வருகின்ற அந்நிலையிலிருந்து ஆசி வழங்குகின்றோம்.
ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. பாலாஜி இந்த ஒரு ஃபோட்டோ கொடுத்துங்க, இவருக்கு கடையில் வச்சுக்கோங்க.
அந்நிலையாய் இருக்கக்கூடாது என்கின்ற நிலை ஆகக் கடவது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சரண் அடைகின்ற சபைதனை, சரண் அடைகின்ற சபைதனை உள்ளூர ஏற்று நிற்கின்ற அற்புதமான நிலை கொண்ட சீடர்களின் இல்லங்களில் சபை சரணடைந்திருக்கின்றது என்பதற்கு இச்சற்சங்க நிகழ்வு ஒரு சான்று. அச்சான்றில் இருக்கும் அற்புதமான ஆற்றலினை எடுத்து யாம் அகத்தியன் அற்புத நிலை கொண்ட ஆசிகள் வழங்கி உமது சரணாகதிக்கும் அற்புதமான அதீத நம்பிக்கை நிலைக்கும் அற்புத பரிசுதனை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை தவழும், உன்னத நிலை நிகழும், மாற்ற நிலை எதிர்மாற்ற நிலை எதுவும் இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் வேல் பெற்று சென்று திருநீரும் பெற்று சென்று வளம் வருக, நன்னிலை நடைபெறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.